உங்க மனநிலை வந்து குழப்பமா இருந்தா இப்ப இந்த மூன்றரை மாசத்துல படிக்கிறதுங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. வீட்டை என்ன பண்ணா, அம்மா இப்படி பண்ணா, அப்பா என்ன பண்ணா, குழந்தைங்களை என்ன பண்ணா, எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ப்ரெஷர் உனக்கு. உன் மனநிலை குழப்பமா இருந்தா. அதே உன் மனநிலை வந்து கொஞ்சம் நியூட்ரலா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சமமா இருந்தா இது உனக்கு ஒரு சேலஞ்ச். இந்த நாலு மாசத்துல எப்படியாவது படிச்சிடணுங்கிறது ஒரு சேலஞ்ச். அதே உன் மனநிலை ஸ்ட்ராங்கா இருக்கு, உயர்வா இருக்கு, நம்ம மனநிறைவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அவன் அவன் நாலு வருஷமா படிச்சுட்டு இருக்கான், நீ நாலே மாசத்துல படிச்சிடலாம். குரூப் ஒன்னுக்கு ப்ரிலிம்ஸ் படிக்கிறதுக்கு இங்கேயே போர்ஷனை இந்த குரூப் ஃபோரை வச்சு கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். குரூப் டூ படிக்கிறதுக்கு இப்பவே குரூப் ஃபோர் போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டு குரூப் ஃபோர் முடிஞ்ச மறுநாளே மெயின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதை நீ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்ப்ப. மூணு மாசம் நாலு மாசத்துல ஃப்ரெஷ்ஷாக படிச்சா ஃப்ரெஷ்ஷாக கிளியர் பண்ணிடலாம். உண்மையிலேயே மூணு மாசம் தான் தேவை. அதை மூணு வருஷமா நாலு வருஷமா படிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். கொஞ்சம் குடும்ப பெண்மணிகளுக்கும் வேலை பார்க்குறவங்களுக்கும் அந்த மூணு மாசங்கிறது போதுமான நேரமா இருக்காது. அவங்க ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும்.